அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் பல்வேறு ரயில் நிலையங்களில் தென்னக ரயில்வே சார்பில் ஒரு சிறப்பான ஏற்பாட்டை செஞ்சுருக்காங்க. புதிய ஏற்பாடு இப்போதைக்கு செஞ்சுருக்காங்க. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக ரயில் பயணன்றதால மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிக்குங்கிறத விட பேருந்து கட்டணத்தை ஒப்பிடும் பொழுது இது வந்து சீப்பாகவும் இருக்கிறதால எல்லாருமே வந்து நெடுந்தளவு பயணம் செய்கிறவங்க ரயில் பயணம் செய்கிறது தான் விரும்புவாங்க. பொதுவாக ரயிலில் பயணம் செய்யும்பொழுது நம்ம வீட்டிலேருந்தே உணவுகளை வந்து தயாரித்து எடுத்துகிட்டு போயிடுவோம். அவசரத்துக்கு கிளம்பும்போது சமயத்தில் வீட்டிலேருந்து உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அதிலும் குறிப்பாக அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட், அதாவது பொது பெட்டிகளில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. வயதான முதியவர்கள், குழந்தைகள் வச்சுருக்க தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு அலமோதுறதை நம்ம தினசரி பார்க்குறோம். இந்த சூழ்நிலையில் தற்போது வந்து ரயில்வே நிர்வாகம், தென்னக ரயில்வே ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்காங்க. அதாவது மிகவும் குறைந்த விலையில் உணவுகளை விற்பனை செய்கிறதுக்கு நடைமேடையிலேயே கவுண்டர்கள் வச்சுருக்காங்க. அதிலும் குறிப்பாக ரயில் நிலையங்களில் இரண்டாம் வகுப்பு முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டிகள் நிற்கும் இடத்துல தான் இந்த கவுண்டர்கள் வந்து இந்த விற்பனை நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம் அல்லது பருப்பு கிச்சடி, இதில் ஏதாவது ஒன்று வந்து ஊறுகாயோட இருபது ரூபாய்க்கு தான் விற்பனை செய்கிறாங்க. இந்த இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய பொருட்களுக்கு எக்கனாமி மீல் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சுருக்காங்க. அதே போல் முந்நூற்றம்பது கிராம் அளவுள்ள தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் அல்லது சாம்பார் சாதம் அல்லது பொங்கல் அல்லது மசால் தோசை, இதில் ஏதாவது ஒன்று வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஸ்நாக்ஸ் மீல் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது தவிர ஜனதா கானா அப்படின்ற பேரில் இருபது ரூபாய்க்கு பூரி கொடுக்குறாங்க. இந்த பூரி பஜ்ஜியோட அளவு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். ஒரு ஊறுகாயோட சேர்த்து இருபது ரூபாய்க்கு தான் விற்பனை பண்ணுறாங்க. அதே மாதிரி இருநூறு மில்லி குடிநீர் பாட்டில், அதாவது டம்ளரில் சீல் பண்ணியிருக்கோம், இது வந்து மூணு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உணவை தேடிட்டு அங்கும் இங்கும் பயணிகள் அலைந்து செல்லாத வகையில் பொது பெட்டிகளுக்கு அருகிலேயே நடைமேடைகளில் இந்த விற்பனை நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. தெற்கு ரயில்வே அளவில் வந்து முப்பத்தி நாலு ரயில் நிலையங்களில் இது வந்து முதல் கட்டமாக தொடங்கியிருக்காங்க. அனைத்து பெரிய ரயில் நிலையங்களிலும் இந்த வசதி இருக்குது. குறிப்பாக வந்து திருச்சி, தஞ்சாவூர், திண்டுக்கல், விருதுநகர், செங்கல்பட்டு உள்ளிட்ட நிலையங்களில் இந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. பொது பெட்டிகளில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் அனைவரும் இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.